நீலா, இருண்ட வானத்திலிருந்து எங்க நிலவு வரப்போகுது? இடியோட சேர்ந்து பெருமழை தானே வரும்னு நினைச்சிருந்தேன். ஆனா சேகர் எப்படியோ சக்சஸ்ஃபுல்லா என்னுடைய கண்ணை ஆபரேட் பண்ணிட்டான்.
ஆமாங்க, அதுக்காக நான் கூட அவருக்கு என் வாழ்நாள் முழுதும் கடமைப்பட்டிருக்கேன்.
நீ கடமைப்பட்டிருக்கியா? ஏன்?
நான் கவனிச்ச பேஷண்ட்டை குணப்படுத்தின டாக்டர் இல்லையா?
Very good, very good. அப்படின்னா என்னுடைய வேலையில பாதி முடிஞ்சுது.
என்ன அது?
நீலா, நீ இங்க வந்த கொஞ்ச நாளுக்குள்ள உன்னுடைய உண்மையான சேவையினால எங்க குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துட்டேன். இந்த ஜென்மத்திலேயோ போன ஜென்மத்திலேயோ நீயும் எங்க குடும்பத்துல ஒருத்தியா தான் இருந்திருக்கணும். அதனால தான் உன்னை நிரந்தரமா எங்க குடும்பத்துல ஒருத்தியா சேர்த்துக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன்.
என்ன சொல்றீங்க? புரியலையே.
சொல்றேன் நீலா, என் லட்சியத்துல நான் வெற்றி அடையறதுக்கு எனக்கு மீண்டும் கண்களை கொடுத்து சேகர் எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கான். அதுக்கு பிரதி பிரயோஜனமா நாம அவனுக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டாம்?
நிச்சயம் செய்ய வேண்டியதா?
அதுக்கு உன்னுடைய உதவிதான் எனக்கு தேவை.
சொல்லுங்க, எது வேணாலும் செய்யறேன்.
நிச்சயமா செய்வியா?
சத்தியமா.
Very good, I am very happy. ஒரே கல்லில ரெண்டு மாங்க அடிச்சுட்டேன். இனிமே நீ எங்க வீட்டுல ஒருத்தி தான். உன்னை போல ஒரு பண்புள்ள பெண்ணை அவனுக்கு பரிசா கொடுக்கறதை விட வேற நான் என்ன கைமாறு செய்ய முடியும்?
என்ன சொல்றீங்க?
நீலா, உனக்கும் சேகரனுக்கும் கல்யாணம் செய்து வைக்கிறதா முடிவு பண்ணிருக்கேன். சேகரும் சம்மதிச்சுட்டான். உன்னுடைய சம்மதம் தான் தேவை. என்ன நீலா பேசாம இருக்க? கல்யாணம்னு சொன்னோடனே உனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குல்ல? நீலா, நீ வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. நீ இந்த மாதிரி இருப்பேன்னு தெரிஞ்சுதான் உன்னை கேட்காம நானே சம்மதம் கொடுத்துட்டேன். நீ வேணா பாரு, இந்த கல்யாணத்தை நான் எவ்வளவு தடபடலா நடத்துறேன்னு. என் கண் கட்ட அவிழ்த்தோடனே நீயும் சேகரும் மாலையும் கழுத்து மாறிக்கிற காட்சியை தான் நான் முதல் முதல்ல பார்க்கணும். அதை பார்த்து பார்த்து ரசிக்கணும். நீலா, இருண்ட வானத்திலிருந்து எங்க நிலவு வரப்போகுது? இடியோட சேர்ந்து பெருமழை தானே வரும்னு நினைச்சிருந்தேன். ஆனா சேகர் எப்படியோ சக்சஸ்ஃபுல்லா என்னுடைய கண்ணை ஆபரேட் பண்ணிட்டான்.
ஆமாங்க, அதுக்காக நான் கூட அவருக்கு என் வாழ்நாள் முழுதும் கடமைப்பட்டிருக்கேன்.
நீ கடமைப்பட்டிருக்கியா? ஏன்?
நான் கவனிச்ச பேஷண்ட்டை குணப்படுத்தின டாக்டர் இல்லையா?
Very good, very good. அப்படின்னா என்னுடைய வேலையில பாதி முடிஞ்சுது.
என்ன அது?
நீலா, நீ இங்க வந்த கொஞ்ச நாளுக்குள்ள உன்னுடைய உண்மையான சேவையினால எங்க குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துட்டேன். இந்த ஜென்மத்திலேயோ போன ஜென்மத்திலேயோ நீயும் எங்க குடும்பத்துல ஒருத்தியா தான் இருந்திருக்கணும். அதனால தான் உன்னை நிரந்தரமா எங்க குடும்பத்துல ஒருத்தியா சேர்த்துக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன்.
என்ன சொல்றீங்க? புரியலையே.
சொல்றேன் நிலா, என் லட்சியத்துல நான் வெற்றி அடையறதுக்கு எனக்கு மீண்டும் கண்களை கொடுத்து சேகர் எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கான். அதுக்கு பிரதி பிரயோஜனமா நாம அவனுக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டாம்?
நிச்சயம் செய்ய வேண்டியதா.
அதுக்கு உன்னுடைய உதவிதான் எனக்கு தேவை.
சொல்லுங்க, எது வேணாலும் செய்ய.
நிச்சயமா செய்வியா?
சத்தியமா.
Very good. I am very happy. ஒரே கல்லில ரெண்டு மாங்க அடிச்சுட்டேன். இனிமே நீ எங்க வீட்டுல ஒருத்தி தான். உன்னை போல ஒரு பண்புள்ள பெண்ணை அவனுக்கு பரிசா கொடுக்கறதை விட வேற நான் என்ன கைமாறு செய்ய முடியும்?
என்ன சொல்றீங்க?
நீலா, உனக்கும் சேகரனுக்கும் கல்யாணம் செய்து வைக்கிறதா முடிவு பண்ணு. சேகரன் சம்மதிச்சுட்டான். உன்னுடைய சம்மதம் தான் தேவை. என்ன நீலா பேசாம இருக்க? கல்யாணம்னு சொன்னோடனே உனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குல்ல? நீலா, நீ வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. நீ இந்த மாதிரி இருப்பேன்னு தெரிஞ்சுதான் உன்னை கேட்காம நானே சம்மதம் கொடுத்துட்டேன். நீ வேணா பாரு, இந்த கல்யாணத்தை நான் எவ்வளவு தடபடலா நடத்துறேன்னு. என் கண் கட்ட அவிழ்த்தோடனே நீயும் சேகரும் மாலையும் கழுத்து மாறிக்கிற காட்சியை தான் நான் முதல் முதல்ல பார்க்கணும். அதை பார்த்து பார்த்து ரசிக்கணும். என்ன நீலாதான் சாத்தியா? இருக்காது, இருக்காது, என்னால நம்பவே முடியாது. நீங்க பொய் சொல்றீங்க.
நான் ஏன் பொய் சொல்றேன்? பொய் சொல்றேனா? எனக்கு தெரியாது அவன் பொண்டாட்டிய. அன்னைக்கு மெட்ராஸ்ல பாக்கல உன் பொண்டாட்டிய. அட வேணாம், உன் கண்ணு போயிட்டேன். அப்ப உங்ககிட்ட நரசா வேலை செய்யல, அவதான் சாந்தின்னு நான் சொன்னனே. எந்த பயலாவது நம்புனானா அந்த சாமியார் பய என்னை அடிச்சு துரத்துறான். இதெல்லாம் போகட்டும் ஐயா, எனக்கு என்ன இதுல கவலை? என் மவன் இப்பதான் அமெரிக்கா போய் படிச்சுட்டு வந்திருக்கிறான். அட பாவி, அவன் நல்லா இருக்கிறான், சொத்தை அனுபவிப்போம் அப்படின்னு உன் பொண்டாட்டி அவனை கட்ட சொன்னியா? கட்ட சொன்னியா? யார என்ன சொல்ல? யார கொல்ல சொல்லாதே. உனக்கு கண்ணு தெரியாதவன், கண்ணு தெரியாத கபோதி, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு அலற என் மகனுக்கு உன் பொண்டாட்டியை கட்டதா? கண்ணு தெரியாது, தெரியாதனால தான் பேசாம இருக்கிறேன், மரம் மாதிரி இருக்கிறேன். வேற என்ன உனக்கு என்ன தெரியும்?
என் கண் தெரியுது, தெரியுது, என் கண் தெரியுது, கண்ணு தெரியுது, கண்ணு தெரியுது,
நல்லா தெரியுது.
கல்யாணத்தை நிறுத்தாடா. வந்து பார். மந்திரம் சொல்லாதே. மந்திரம் தாலி கட்டாதா? அப்புறம் கேட்காம கல்யாணம் பண்ணி வா இப்படி, வா இப்படி பாரு உன் பஞ்சாதி செகண்ட் ஹேண்ட் கல்யாணம்.
இது என்ன கொடுமை! சாந்தி, என் பத்தினி, என் உயிர், என் தெய்வம் எல்லாம் நீதான் என்று என் இதயம் ஒவ்வொரு நிமிடமும் உன்னை அஞ்சலி செய்ததற்கு எனக்கு அளித்த பரிசு இதுதானா? ஐயோ ஐயோ, கண்ணில்லாத கொடுமையால் நான் செய்த தவறுக்கு நீ என்னை இப்படியா பழி வாங்குவது?
நீ நினைக்கிறது தவறு. இது சாந்தி அல்ல, சாந்தி தங்கச்சி நீலா.
டபாய்க்காதே சாமியாரே, டபாய்க்காதே. உன்னை ஏமாத்துறான் டாக்டர் இருந்தாலும் உன்னை ஏமாத்தான். இது சாந்தி தான். அன்னைக்கு சாந்தின்னு உங்ககிட்ட சொன்னே, நீ இல்லைன்னு போய் சொல்ல. உபதி மேல சத்தியமா சொல்லியா?
அப்ப சொன்னது பொய், இது நிஜம்தான்.
மழுப்பாதையா எங்கிட்ட டாக்டர், உன் பத்தினி நீங்க கேளு.
நீ சாந்தி தானே, நீ சாந்தி தானே? ஆண்டவா, இந்த காட்சியை காண்பதற்காக எனக்கு மீண்டும் கண்களை கொடுத்தாய். வேண்டாம் வேண்டாம், இந்த கண்களை எனக்கு வேண்டாம் அண்ணா, வேண்டாம்.
இதோ சாந்தி.
சாந்தி, சாந்தி, சாந்தி.